சிவாய நம. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் மானாமதுரை என்ற கிராமத்தில் பழமையான சிவலிங்கம், 800 வருடம் பழமையான சிவலிங்கமானது பிரதிஷ்டை சொல்லியிருந்தேங்க. ஆமாங்க, நல்லா சிறப்பான முறையில் வந்து சுவாமிக்கு பிரதிஷ்டையானது நடைபெற்று முடிஞ்சதுங்க. ஆமாங்க, அழகான திருமேனி நம்ம ஊர் மக்களோடு சேர்ந்து நம்ம அரண்பணி அறக்கட்டளை கோவையோட உங்கள் சார்பாகவும் அந்த ஊர் மக்கள் சார்பாகவும் அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான முறையில் நம்ம சுவாமியானது பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. ஆமாங்க, எவ்வளோ அழகான பழமையான சிவலிங்கமானது சும்மா ராஜ கம்பீரத்தில் நம்ம சுவாமி பார்த்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் பார்க்கட்டும். வெட்ட வெளியில் எங்கே சிவலிங்கம் இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நேரில் வந்து சுவாமியை நாங்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணி கொடுப்போங்க. சிவாய நம. இந்த வீடியோவை சொந்தம் பந்தம் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சிவன் பாதத்தை வணங்கி நம்ம இந்த மாதிரி திருப்பணியெல்லாம் நம்ம அரண்பணி அறக்கட்டளை கூட சேர்ந்து நம்ம சுவாமிக்கு பிரதிஷ்டை பண்ணிகிட்டு இருக்கேங்க. சுவாமிக்கு உதவி பண்ணுன்றவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பாக பண்ணலாம். சிவலிங்கம் பிரதிஷ்டைக்கு இலுப்பை எண்ணெய் வாங்கி கொடுக்குறதுலேருந்து சுவாமிக்கு அன்னதான அபிஷேகம் எதனா பண்ணுறதுக்கு உதவுறதுலேருந்து எல்லாமே உங்கள் மூலியமாக தாங்க ஐயா பண்ணிகிட்டு இருக்கோம். இப்படி ஒரு பழமையான சிவலிங்கம் உங்கள் சார்பாகவும் நம்ம சுவாமி பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். சிவாய நம. ஓம் நம சிவாய.